நம்ம ஜெயிப்போம், 150 இடத்துக்கு ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இருக்கு. நான் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு சீட்டு கூட வரமாட்டாரு. எல்லா டிவி மீடியா அவர் வந்து திட்டிவிட்டாரு. பிரஸ் பூரா வந்து நியாயம் இல்லாம நடக்கிறாங்கன்னு அறிக்கை கட்டிட்டு எழுதுறாங்க. பிஜேபியினுடைய கோட்டை டெல்லி, கெஜ்ரிவால் கட்சிக்கு அமைப்பே கிடையாது. 67 சீட்டு அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்க 3 சீட்டு தான் பிஜேபி ஜெயிச்சாங்க. ஜனங்கள் தீர்ப்பு, வாக்ஸ் பாப்புலி வாக்ஸ் டி, மக்கள் குரலே மகேசன் குரல், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீ ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் சரித்திரத்தை மாற்றி நரகக்குழியில் விடாமல் காப்பாற்றிய பெருமை உங்களை சேரும், இளைய தலைமுறையை சேரும், அரசியல் கட்சிகளை சேராது, சேரவும் வேண்டியதில்லை. அதுக்கு பிறகு இந்த விஷச்சூழலிலிருந்து தமிழ்நாடு வெளியே வரும். Anna திமுக திமுக கூடிய ஒரு விஷய சைக்கிள் இருக்கு பாருங்க, இது பிரேக் ஆகி வெளியே வரும். இது உங்கள் கையில் இருக்கு.